Hello friends, welcome to Chakra Indian Foods. இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும் சக்ரா இந்தியன் ஃபுட்ஸ் சார்பாக ரமலான் பெருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஈகை பெருநாளை எல்லாரும் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருப்பீங்க. vaniyambadi யில் ரமலான் பெருநாள் வந்து எப்படி வந்து குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் கொண்டாடினாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 9:30ல் நேற்று இரவே வந்து நமக்கு வந்து பிறை தெரிஞ்சதால் ரமலான் கொண்டாட்டம் சாயங்காலமே வந்து தொடங்கிருச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 9:30லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாக மதுரை தான் பொதுவாக தூங்கா நகரம்னு சொல்லுவாங்க. vaniyambadi, ஆம்பூர் இங்கெல்லாம் வந்து இஸ்லாமிய பெருமக்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஊர். இங்கே வெவ்வேறு ஊர்லேருந்து வந்து இந்த ரமலான் நேரத்தில் வந்து நிறைய கடைகள், அதாவது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லா பொருளும் வாங்குற மாதிரியான கடைகள் நிறைய போட்டிருந்தாங்க. அதை பற்றின ஒரு சின்ன ஓல்டு தான் இது. இது வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் காஸ்ட்டில் வந்து அத்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய வாசனை பொருள், பர்ஃப்யூம்டு சென்ட்டு, அது வந்து வெறும் 30 ருபீஸ்க்கு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. விதவிதமான ஃப்ளேவரில் ரொம்ப ஈகராக எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ரோட் சைடு ஷாப்பிங் மாதிரி விண்டோ நிறைய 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 பொருட்கள் எல்லாமே வந்து எல்லாருமே வாங்கக்கூடிய காஸ்ட்டில். இப்போ வந்து இஸ்லாமிய மக்களுக்கு வந்து ரமலான் பெருநாள் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமாக அவங்க கொண்டாடக்கூடிய பண்டிகை அப்படிங்கிறதுனால அன்னைக்கு வந்து அந்த கொண்டாட்டங்கள் எவ்வளோ உற்சாகமாக போயிட்டுருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வாட்சு, வெரைட்டி வெரைட்டியான வாட்சுங்க, கலர்ஃபுல்லாக குட்டி பசங்கள்லேருந்து காலேஜ் கேர்ள்ஸ்லேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி விதவிதமான வாட்சு கடை. ஒரு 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 ஸ்ட்ரீட்டில் ஃபுல்லாக நடக்கிறதுக்கே இடம் இல்லாத அளவுக்கு வெறும் மனித தலைகளாக இருந்தது. அவ்வளோ ஒரு க்ரௌடு. சின்ன ஊர் ஆனால் வந்து இங்கே கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருந்ததுன்னா ஒரு பெரிய சிட்டியில் எவ்வளோ க்ரௌட் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து இரவு நேரங்கள் 9 மணி ஆனாலே வந்து எல்லா கடைகளும் அடைச்சி இருந்து தான் நான் பார்த்துருக்கேன். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து ராத்திரி ஃபுல்லாக தூங்கா நகரம் மதுரை மாதிரி கலர்ஃபுல்லாக எல்லா கடைகளும் திறந்து வச்சு பிஸ்னஸ் சேல் அப்படி அவ்வளோ வேகமாக எல்லாம் போயிட்டு இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ரோட் சைடு இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு கடை. அழகழகாக ஃப்ராக்ஸு அவங்கவுங்க ஷாப்பில் இருந்ததெல்லாம் அழகாக டிஸ்பிளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே வந்து நமக்கு ஷாப் ப்ரைஸை விட ரொம்ப ரொம்ப கம்மியான காஸ்ட்டில், பிலோ 1000 ரேஞ்ச், அதாவது வந்து பணம் கம்மியாக இருந்தாலும் எல்லாருமே எல்லாத்தையும் வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வெரைட்டி ஆஃப் கடை. நீங்கள் பார்க்குறது வந்து இது சிஎல் ரோடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்ட்ரீட்டு. இதுதான் வந்து vaniyambadi யோட முக்கியமான கடை வீதி அப்படின்னு சொல்லுவாங்க, ஷாப்பிங் ஏரியா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நடப்பாதை ஃபுல்லாகவே வந்து வேறு வேறு ஊர்லேருந்து வியாபாரிகள் வந்து கடைகள் போட்டிருந்தாங்க. அதில் வந்து வாட்சஸ்ஸு, பர்ஃப்யூம்டு ஐட்டமு, அதுக்கப்புறமா நைட்டிஸ் வந்து நமக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லோரும் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்கக்கூடிய அளவுக்கு கம்மியான காசில் நைட்டிஸு, ட்ரெஸ்ஸஸ்ஸு, மெட்டீரியல். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்க, அப்புறமா வந்து பர்சஸ், குட்டி குட்டி பவுச்சஸ், பர்சஸ் அந்த மாதிரியெல்லாம் 30 ருபீஸ், 50 ருபீஸ், பிலோ 100 ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. க்யூட்டாக குட்டி குட்டியாக அழகழகாக கலர்ஃபுல்லான பர்சஸ் நிறைய பார்க்குறீங்க நீங்கள் இப்போ. இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஐட்டம்ஸ் நிறையா அப்படி பார்க்க பார்க்க வந்து நம்மளால் எதை வாங்குறது எதை விடுறது அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நிறைய ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. அதுவும் விலைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு 30 ருபீஸ் அப்படி தான் போட்டிருந்தாங்க காஸ்ட்டு. ஸோ சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து தாராளமாக வாங்கி கொடுக்கலாம், அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரியான பர்சஸ் வெரைட்டி தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அழகாக பூனைக்குட்டி போட்டு க்யூட்டாக சின்ன ஹேண்ட்பேக் இது. அதில் குழந்தைங்க வெளியில் போகும்போது அவங்களுக்கு வேணுங்கிற குட்டி குட்டி கூலர்ஸு, ஸ்நாக்ஸு, சாக்லேட்ஸு, அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா 10:30, நியர்பை 10:30. 10:30க்கெல்லாம் வந்து இங்கே ஒரு ஆள் நடமாட்டம் கூட இருக்காதுங்க. இந்த ஸ்ட்ரீட்டில் எல்லா கடைகளும் அடைக்கப்பட்டு எல்லாம் க்ளோஸ்டாக தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஈகை பெருநாள் அன்னைக்கு இவ்வளோ கூட்டம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பொங்கல், தீபாவளி அந்த சமயங்களில் கூட நான் இந்த அளவுக்கு இந்த தெருக்கள் நிரம்பி வழிஞ்சதை பார்த்ததில்ல. இங்கே வந்து இந்த எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு வகையில் இருக்கிற மாதிரி இந்த ரமலான் திருநாளில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இவங்க தான் அப்படின்னு இஸ்லாமிய மக்களை தவிர எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை அழகாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைடல் கலெக்ஷன் மாதிரியான செப்பல்ஸு, அழகாக ஸ்டோன் ஐட்டம், குந்தன் ஒர்க்கெல்லாம் பண்ணி சாதாரண ஃப்ளாட் ஸ்லிப்பர்ஸ்லேருந்து கிட்ஸுக்கு தேவையான கலர்ஃபுல் ஸ்லிப்பர்ஸு, லைட் வச்ச செப்பல்ஸு அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப்பான 200 ருபீஸ், 400 ருபீஸ். அந்த ப்ரைடல் செப்பல்லாம் பார்த்திங்கன்னா 400 ருபீஸ் தான். இதெல்லாம் 150 ருபீஸ் பேர் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இந்த ஷாப் வந்து எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த 27வது நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பத்துலேருந்து வெளியூர்லேருந்து நிறைய வந்து கடைகள் போடுவாங்க. அதுலேருந்து ஈத் முடிஞ்சு, அதாவது பண்டிகை முடிஞ்சு ஒரு நாள் 2 நாள் வரைக்கும் இந்த மாதிரி கடைகள்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி டாய்ஸு, அழகழகாக டாய்ஸு, கலர்ஃபுல்லான டாய்ஸ் எல்லாமே வந்து பிலோ 100 ருபீஸ் ரேஞ்ச் தாங்க. இதெல்லாம் சின்ன பசங்க விளையாடுற மாதிரியான வெரைட்டி வெரைட்டியாக மூவபிள் டாய்ஸு சூப்பராக இருந்தது. வாங்கலாம், ஒர்த்து தான். அந்த மாதிரியான டாய்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே நெருக்கமாக ஒரு கடைக்கு பக்கத்தில் இன்னொரு கடை அப்படிங்கிற வகையில் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் போட்டிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கடைகள்லாம். எல்லாருமே ரசித்து என்ஜாய் பண்ணி அவங்க ஃபேமிலியோட பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, பட் ஆனால் எல்லாமே பார்த்து ரசிக்கிற மாதிரி என்ஜாய் பண்ணாங்க. பக்கத்துலேயே வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க, அதையும் பார்க்கலாம். நைட் ஃபுல்லாக வந்து கடைகள் இருக்கிறது சாத்தியமே இல்லை. பட் ஆனால் இந்த ரம்ஜான் அன்னைக்கு மட்டும்தான் வந்து vaniyambadi யில் வந்து இந்த மாதிரி அந்த அந்த தெருவே வந்து திறந்து ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக கடைகள் எல்லாருமே ஈகராக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குறது திருப்பூர் காட்டன்ஸ் கிட்ஸ் ரேஞ்சிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்ஸ் பார்த்திங்கன்னா 40 ருபீஸ் 40 ருபீஸ்னு ரொம்ப ரொம்ப சூப்பரான soft cotton T-shirts, leggings, pants, palazzos அந்த மாதிரி என்னென்ன உங்களுக்கு வெரைட்டிஸ் வேணுமோ, இப்போ சம்மருக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரியான சாஃப்ட் காட்டன் வெரைட்டி ட்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக சூப்பராக டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நீங்கள் எல்லாமே பார்த்து ஈஸியாக செலக்ட் பண்ணலாம். அஃபோர்டபுள் ப்ரைஸில் அந்த பிரின்சஸ் மாதிரியான டிஷர்ட்ஸு அந்த மாதிரியான வெரைட்டி வெரைட்டியாக இருந்தது. எல்லாமே 70 ருபீஸ், 100 ருபீஸ், 40 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தாங்க இருந்தது. கண்டிப்பாக வந்து யார் வேணாலும் பார்த்து வாங்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப காஸ்ட் வந்து கம்மியாக தான் இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், அங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தால் வந்து அடுத்து வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸு, வளையலுங்க, கிளிப்ஸு, அந்த மாதிரி லேடிஸ் ஐட்டம்ஸு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அது மாதிரியான கடைகள் தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்ஸ் எதுவுமே வந்து ஆஃப்டர் 9 o'clock maximum வந்து ஓப்பனில் இருக்காது. இந்த ஒரு நாள் இரவு மட்டும் வந்து சூப்பராக எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். 10:30 11 மணி டைமுன்னா என்னன்னே பார்க்காம எல்லாருமே வந்து ரொம்ப ஈகராக எல்லா ஷாப்ஸையும் விசிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. விதவிதமான சாஃப்ட் டாய்ஸ் பொம்மைங்க போட்டிருக்காங்க ஒரு கடையில். எல்லாமே வந்து 100 ருபீஸ், 150, பிலோ 200 ரேஞ்சு தாங்க. ரொம்ப சூப்பராக அழகாக கலர் கலராக இருக்குது இல்லையா? சின்ன பசங்களுக்கு கண்டிப்பாக வந்து எல்லா டாயுமே பசங்க விரும்புவாங்க. சாஃப்ட் டாய்ஸ் வந்து நமக்கு வந்து நல்ல காஸ்ட் கம்மியிலே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வெரைட்டி வெரைட்டி ஆஃப் சைஸில் இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்சஸ்ஸு, கீ செயின்ஸு, அப்புறமா வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. 20 ருபீஸில் வந்து உங்களுக்கு மசாலா பொருளுங்க, அதுக்கப்புறமா வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு, அப்புறம் வந்து இந்த 90s kids சாப்பிட்ட அந்த மிட்டாய் ஐட்டங்க, அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கூட நிறையா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி variety variety of key chains. அடுத்து பார்த்திங்கன்னா fancy hanging earrings, studs model, variety வெரைட்டியாக கலர்ஃபுல்லாக ட்ரெஸ்ஸஸ்க்கு மேட்சஸாக போடுற மாதிரியான வெரைட்டி வெரைட்டியான கம்மல் வகைகள் அதெல்லாம் போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இது எந்த ஃபெஸ்டிவல்லையுமே வந்து பார்க்க முடியாது இந்த ஊரில். ரம்ஜான் அப்போ மட்டும்தான் வந்து இவ்வளோ கலர்ஃபுல்லாக வேறு வேறு இவங்க யாருமே வந்து இந்த ஊரை சேர்ந்தவங்க கிடையாது. இந்த ஃபெஸ்டிவலுக்காக வேறு வேறு ஊர்லேருந்து வந்து பிஸ்னஸ்க்காக வந்து ஷாப் போடுவாங்க. அந்த வந்து ரேட்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து அவங்க சொல்கிற காஸ்ட்டே இல்லை, நம்ம ப்ளஸ் மைனஸில் நம்ம வந்து கேட்டு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்டாண்டர்டான ரேட்ஸ்லாம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேர் பேண்ட்ஸு, வெரைட்டி வெரைட்டியாக ரப்பர் பேண்ட்ஸு, குட்டி குட்டி இதெல்லாம் 10 ருபீஸ் 20 ருபீஸ் அந்த காஸ்ட்டில் தான் இருந்தது. விக்குலேயே வந்து ஜடை வச்ச மாதிரியான, அதாவது முடி இல்லாத குழந்தைங்களுக்கு அப்படி நம்ம ஹெட்பேண்ட் மாதிரி வச்சுட்டு ரெண்டு ஜடை இருக்கிற மாதிரி செட் பண்ணலாம். அந்த மாதிரியான ஹெட்பேண்ட்ஸ்லாம் வந்து அதெல்லாம் ஜஸ்ட் 80 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. Colour colour nail polish, clutches, clips, நிறைய வெரைட்டி நமக்கு இந்த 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 ஒரு ஸ்ட்ரீட்லேயே நமக்கு வேணுங்கிற எல்லாமே வாங்கிக்கலாம். கிட்ஸுக்கு வேணுங்கிற குட்டி குட்டி கலர்ஃபுல் கண்ணாடிங்க அதெல்லாம் தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வெரைட்டி வெரைட்டியாக இருந்ததுங்க. கீ செயின்ஸு அது இதுன்னுட்டு ஏகப்பட்ட கலர்ஃபுல்லாக இருந்தது. ரப்பர் பேண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாமே வந்து 10 10 ருபீஸ் தான். எதுவுமே வந்து 30 40 அந்த மாதிரிலாம் இல்லை. நமக்கு ஷாப்ஸில் பார்க்குற மாதிரி. கேப்ஸு, கலர்ஃபுல் கேப் ஐட்டம்ஸு, குட்டி குட்டி பசங்கள்லாம். இதில் இன்னொன்று என்னென்னா, இப்போ ஹாலிடேஸ் டைம் அப்படிங்கிறதுனால அவங்கவுங்க பேரண்ட்ஸோடு சேர்ந்து சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து அழகாக பேரண்ட்ஸ்க்கு பிஸ்னஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, கைட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சிட்டிஸில் பார்க்குற மாதிரியான எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்கள் ஊரில் இருந்தது. சூப்பராக இருந்தது. எவ்ரி இயர் நாங்கள் வந்து இந்த ரம்ஜான் ஷாப்பிங் இதை வந்து நாங்கள் பார்ப்போம். எவ்வளோ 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 கலர்ஃபுல்லாக எல்லாத்த விட அவங்க எவ்வளோ உற்சாகமாக கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதே ஒரு தனி சந்தோஷம்தான். எல்லாருமே அந்த ஒரு நாள் வந்து அழகாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, கலர் கலராக ஆர்னமெண்ட்ஸ் போடுவாங்க. எல்லாருமே வந்து பர்டிகுலராக வந்து இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப கலர்ஃபுல்லாக ஷைனிங்காக ஜொலிக்கிற மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் போடுவாங்க. அந்த மாதிரி ட்ரெஸ் வெரைட்டிங்லாம் எதை வாங்குறது எதை விடுறதுங்கிற அளவுக்கு ரொம்ப அழகழகாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ் வெரைட்டி, விதவிதமான பேங்கிள்ஸு, மேட்சிங் பேங்கிள்ஸு, அந்த மாதிரி எல்லா பேங்கிள்ஸும் பார்த்துட்ருக்கீங்க நீங்கள் இப்போ. நெயில் எனாமல்ஸ் எல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 ருபீஸ் ரேஞ்சில் பெரிய பெரிய பாட்டில்ஸே கிடச்சிது. நெயில் எனாமல்ஸ்லாம் வந்து இந்த imported nail enamels, cosmetics items அதெல்லாம் கூட இருந்தது. கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பேங்கிள் ஐட்டம்ஸ், அந்த ஹேங்கிங்கில் அந்த ஜிமிக்கி டைப்பு அந்த டைப்பான பேங்கிள்ஸ் எல்லாம் கூட இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா எது எடுத்தாலும் 20 ருபீஸ் அப்படிங்கிற ஒரு கடை. இங்கே வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வேணுங்கிற எல்லாமே hair accessories, hand bags, clips, head bands அந்த மாதிரி எல்லாமே இங்கே எல்லாமே கிடச்சிது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் தான். அந்த ஷாப்பில் எது எடுத்தாலும் உங்களுக்கு 20 ருபீஸ் தான். எல்லாருமே வந்து ரமலான் கொண்டாட்டம் தொடங்க ஆரம்பித்ததும் அடுத்து வந்து இஸ்லாமிய மக்கள் எல்லாருமே, லேடிஸில் எல்லாருமே அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் ரொம்ப ஆசை ஆசையாக வாங்கிட்டு போனாங்க.
எந்த ஐட்டம்ஸ் எடுத்தாலுமே ஒன்லி 20 ருபீஸ் தாங்க இது. அது பொருளுமே வந்து நல்லா இருந்தது. குவாலிட்டி இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, நல்லா இருந்தது. கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா இருந்தது. இதே வந்து ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கண்டிப்பாக 10லேருந்து 15 ரூபா கூட தான் கிடைக்கும். அதே ஐட்டம் வந்து இங்கே வந்து நமக்கு வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைமில் நமக்கு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிது. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு வேணுங்கிற எல்லா அக்சசரிஸும் நம்ம ஹேர் பேண்ட்ஸு, கிளிப்ஸு அந்த மாதிரி எல்லாமே நம்ம ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெரைட்டி ஆஃப் ஹேண்ட்பேக்ஸுங்க, சொல்லவே முடியல, அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாமே சாஃப்ட் மெட்டீரியல்ஸ் தான், ஒர்த்து தான். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளட்ச் மாதிரி இருந்தது, ஸ்லிங் பேக்ஸ் இருந்தது, பெரிய சைஸ் ஹேண்ட் பேக்ஸ் இருந்தது, எல்லாமே குழந்தைங்களுக்கு வேணுங்க இருந்தது, ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கு இருந்தது, பின்னாடி பேக்கு பின்னாடி மாட்டிக்கிற மாதிரியான பேகு, அதாவது காலேஜ் கேர்ள்ஸ் எடுத்துகிட்டு போகிற மாதிரியான பேக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி 300 ருபீஸ் தான். கண்டிப்பாக இந்த காஸ்ட்டுக்கு வந்து நமக்கு ஷாப்பில் கிடைக்காது. மெட்டீரியல் ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்து. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த ஹேண்ட் பேக்ஸ் எல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி பசங்களுக்கு குட்டி குட்டி ஸ்லிங் பேக்ஸு இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப வெரைட்டியாக இருந்தது. நிஜமாக சொல்லணும் அப்படின்னா வந்து ஒன் டே ஷாப்பிங் எல்லாமே வாங்கிக்கலாம். ஒரு 500 ருபீஸ் எடுத்துகிட்டு போனால் கூட உங்களுக்கு ஆசைப்பட்டது எல்லாமே சூப்பராக வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கலர்ஃபுல்லாகவும் என்ஜாயிங்காகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங் friends. Thank you so much.